இந்த சாரீ வந்து என்கிட்ட முப்பது வருஷமாக இருக்குது. இது வந்து பியூர் ஒரிஜினல் காஞ்சிபுரம் ஒரிஜினல் ஜருகை. இப்போ வர்றது அப்படி கிடையவே கிடையாது. பாலி காட்டு மிக்ஸ் பண்ணி வருது. அந்த சாரீலையும் வந்து வேறு ஏதோ த்ரெட் ஒர்க்கை போட்டு வருது. இது வந்து நான் ஒரு ரெண்டு தடவை தான் கட்டியிருக்கேன். இன்றைக்கி கேட்டாங்க ஏதாவது பழைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்களான்னு, அதனால மூணாவது தடவை இதை கட்டிட்டு வரேன். அப்படியே மடித்து வச்சுருப்பேன், அண்டுருண்டை போட்டு போட்டு வைப்பேன். இதெல்லாம் வந்து வாங்க போனால் இப்போ நாற்பதாயிரம் அப்படி ஆகும்.
சொல்லுங்க, எத்தனை வகையான சாரி இருக்கு? சாரி ஏன் உங்களுக்கு பிடிக்குது?
Nylon, georgette, cotton, silk cotton, soft silk, chiffon saree, foreign nylex, Chettinad cotton, netted saree, American georgette அந்த காலத்தில் ஸ்ரீதேவி கட்டினது. அப்புறம் இப்போ ஃபேஷனாக வர ஜம்கி சாரீ, அப்புறம் வந்து மிரர் சாரீ, டிசைனர் சாரீ, சணலில் கூட இப்போ சாரீ வந்துருச்சு. அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுலேயே வீட்டுக்கார கட்டி தூக்கி எடுத்துட்டு போயிடலாம். சாக்கு மூட்டையில போட்டுட்டு அவர் ஒரு கட்டில் கட்டி வச்சா அப்படி அப்படியே அங்கே உட்காந்துருப்பாரு இல்ல?
கிட்டத்தட்ட மூவாயிரம் சாரீ வச்சுருக்கேன்.